சத்குருபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை. ஏன்னா நான் வந்து I'm sharing the stage with a fantastic educationist Thiru Ishari K. Ganesh ஐயா அவர்களோட. அவங்க குடும்பமும் எங்க குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளா எங்க ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கு. But that is not the reason why I was cast in this film. இந்த படத்துல நான் நடிச்சிருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள். அவர் தான் வந்து, அதாவது இது ஒரு மாயை ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்துல. மதுவந்தி நடிப்பாங்களா, அவ்வளோ பெரிய குடும்பமாச்சே, கேட்கலாமா, நடிப்பாங்களா, நடிப்பாங்கன்னு சொன்னா இல்ல இல்ல அவங்க அரசியல்ல இருக்காங்களே, இல்ல அரசியல்ல இருக்காங்களா, இல்ல இல்ல நடிக்கிறாங்களே, இந்த கன்ஃபியூஷன்லாம் ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும், கேளுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ரோல் தான் இந்த கேரக்டர் எனக்கு பிடி சாருங்கிற இந்த படத்துல. அந்த ஒரு 8-9 days of work that I did, மொத்த டீமுமே such a vibrant bunch of youngsters doing fantastic work. Karthik and his entire team, including the co-director Ram, எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளவு அருமையா அது நான் செட்டுக்கு வந்ததுலேருந்து சரி, பேக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு போற வரைக்கும் அவ்வளவு கண்ணியமா அவ்வளவு மரியாதையா என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்த விதம், எங்களை எங்க ஸ்கோப்புக்கு பெர்ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண அந்த விதம், அண்ட் என்ன ஸ்பீட்ல, அதுவும் நான் நடிச்ச என்னோட ரோல் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்கிற ஒரு கேரக்டர், அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சேலஞ்சிங்கா எனக்கு இருந்தது. நான் காம்பினேஷன் எனக்கு வந்து எடுத்தெடுப்புலே ஃபர்ஸ்ட் ஷாட்டே ரெண்டு ஜாம்பவானோட, ஒரு பக்கம் பிரபு அங்கிள், இன்னொரு பக்கம் Bhagyaraj uncle. So you can imagine retake எடுக்கணும்னா எவ்வளோ யோசிச்சு எடுக்கணும்னா எல்லாமே பெரிய செக்மெண்ட், பெரிய நிறைய junior artist, it's a huge setup. But என்ன அருமையா எங்க எல்லாருக்கும் கன்வீனியன்ட்டா இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளா சுச்சுவேஷன் அமைச்சு அந்த செக்மெண்ட்டை எடுத்து கொடுத்ததுக்கு I must first congratulate you, Karthik, for your amazing work as the director of this film. And அந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ் சாருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு. அவர் வந்து மல்டி ஃபேசட்டட், இது ஒண்ணுதான் அவருக்கு தொழிலுன்னு கிடையாது. He's such a big entrepreneur, runs an amazing set of schools, and அந்த ஸ்கூல்ஸ்லயும் எங்களுக்கு பங்கு இருக்கு. We share a great bond with Vels Vidyashram. அவர் இந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்தாரு பாருங்க. ஒரு young team wants to do something அப்படிங்கிற போது அந்த டீமுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தது பெரிய விஷயம்.
And இந்த படத்தோட hero alias music director, who's celebrating his 25th film as music director with this picture, PT sir, one of the most down to earth people I have come across. Hip hop Tamizha. என் பையன் இவருக்கு மிகப்பெரிய ஃபேன். இன்ஃபேக்ட் இன்னைக்கு சொல்லி அமிச்சாமா, நான் ஃபேனுன்னு சொன்னேன்னு கொஞ்சம் தயவுசெய்து போய் சொல்லிடு, ஏன்னா நான் இதெல்லாம் யூஸ்வலாக சொல்ல மாட்டேன், தயவுசெய்து போய் சொல்லிடு அப்படின்னா. And so down to earth, everybody made us feel very comfortable, very wanted, very warm and very dignified. இது ஒரு அருமையான ஒரு family entertainer with a very powerful message. Please watch it in theatres and support this amazing team. And a big thank you இந்த மொத்த குழுவுக்கும், production manager Arunachalam sir, so Vicky, எல்லார பற்றியும் சொல்லணும். A big thank you to the entire team. எனக்கு தர்மதுரை படத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு கதாபாத்திரம்னா அது இந்த பிடி சார்ல நான் பண்ணியிருக்கிற இந்த ரோல். கண்டிப்பா நீங்களாம் அதை பார்த்து ரசிப்பீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. So once again thank you to the entire team. வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.